Time to move your body.
அடேங்க அப்பா, எவ்வளவு
வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் sun direct புது பாக்ஸ் வாங்கினா என்ன ப்ரைஸ் வருது, என்ன ஆஃபரில் எடுக்கலாம், அதோட ரேட் என்ன வருது அப்படின்ற முழுவித தகவலும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நாங்கள் உங்களுக்கு தரக்கூடிய செட்டாப் பாக்ஸ் ஆனது ஃபுல் HD setup box. இந்த செட்டாப் பாக்ஸில் HDMI out, AV out, அது மட்டும் இல்லாமல் இந்த செட்டாப் பாக்ஸோட உங்களுக்கு HD remote plus HDMI cable ரெண்டுமே உங்களுக்கு கொடுப்போம். நாம் இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ஸ்கீம்கள் 1 month, 3 month, 6 month, 1 year அப்படின்னு எக்கச்சக்கமான ஸ்கீம்ஸை ரெண்டு பார்ட்டாக பார்க்க போகிறோம். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. அதாவது பொருள் வந்ததுக்கப்புறம் பணம் கொடுக்கக்கூடிய வசதி எங்ககிட்ட கிடையாது. நீங்கள் முன்கூட்டியே எல்லா அமௌண்ட்டையும் பே பண்ண மட்டும் இந்த பொருளானது உங்கள் வீட்டுக்கு நாங்கள் அனுப்பி வைப்போம். கொரியர் மூலமாக மட்டும்தான் வாங்க முடியும், நேரடியாக வாங்க முடியாது. இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு பார்ட் ஆஃப் சேனல்ஸை பார்க்க போகிறோம். அதாவது ஆல் சேனல்ஸ் கொண்ட set top box, Sun plus free channels கொண்ட செட்டாப் பாக்ஸ், இந்த மாதிரி ரெண்டு கேட்டகரியை பார்க்க போகிறோம்.
என்னடா இதெல்லாம் என்ன?
இது எல்லாமே எங்ககிட்ட இருக்கக்கூடிய HD set top box. Set top பாக்ஸில் ரெண்டு டைப் இருக்குது. பட்டன் பாக்ஸ் ஒன்று, பட்டன் இல்லாத பாக்ஸ் ஒன்று. ஸோ வாங்க குயிக்காக அன்பாக்சிங் ஒன்று பார்த்துடலாம். இதுதாங்க HD set top box. இந்த வீடியோவில் காட்டக்கூடிய ஸ்கீம்ஸில் உங்களுக்கு பாக்ஸ் வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த மொபைல் நம்பரில் டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள். ஒருவேளை மொபைல் நம்பர் ரீச் ஆகலை அப்படின்னா இதே நம்பரில் வாட்ஸ்அப் இருக்குது, 9025619075. வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா இமீடியட்டாக உங்களுக்கு ரிப்ளை கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்கீமில் எங்களோட வெப்சைட்லேயும் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். tamildth.com அப்படின்னு போட்டிங்கன்னா அந்த வெப்சைட்டில் நீங்கள் டேரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன்லையும் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த செட்டாப் பாக்ஸ் எல்லாம் டோட்டலாகவே மெட்டலில் பண்ணியிருப்பாங்க. குவாலிட்டி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குது. முன் பக்கம் பார்த்தீங்கன்னா sun direct HD அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த சைடு உங்களுக்கு 3 பட்டன் கொடுத்துருக்காங்க. Power button channel up and down button 2 கொடுத்துருக்காங்க. மொத்தமாக 3 பட்டன் இருக்குதுல. பாக்ஸோட சைடில் எதுவுமே கிடையாது. அடுத்த சைட்லேயும் எந்த போர்ட்டுமே கிடையாது. பின்பக்கமாக பாருங்கள், ஃபுல் மெட்டலில் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. பாக்ஸோட குவாலிட்டி உண்மையாலுமே நல்லா இருக்குது. அடுத்ததாக பின்னாடி இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸை பார்க்கலாம். இந்த பாக்ஸில் உங்களுக்கு ஒரு ஆண்டனா இன் கொடுத்துருக்காங்க, USB board கொடுத்துருக்காங்க. ஸோ இது வழியாக பென்ட்ரைவ் கனெக்ட் பண்ணி ஓடக்கூடிய நிகழ்ச்சிகளை ரெக்கார்ட் பண்ணி எப்போனாலும் பார்த்துக்கலாம். ஃப்ரீ தாங்க அது. அடுத்தது ஒரு HDMI board கொடுத்துருக்காங்க, AV board கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பவர் அடாப்டர் இன்சர்ட் பண்ணுறதுக்கான ஒரு போர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ வாங்க செட்டாப் பாக்ஸ்லாம் என்னென்ன ஸ்கீமில் இருக்குது, அதோட ரேட் என்ன, அதோட சேனல் லிஸ்ட் என்ன அப்படின்ற முழுவித தகவலையும் பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட்டு தமிழ் ஆல் சேனல் ஸ்கீமை பார்க்கலாம். இந்த பேக்கேஜில் உங்களுக்கு ஜீ தமிழ் தவிர அனைத்து விதமான சேனல்ஸுமே கவர் ஆகும். ஃபஸ்ட்டு பாக்ஸோட ஸ்கீம்ஸை பார்த்துடலாம். இந்த ரேட் எல்லாமே செட்டப் பாக்ஸோட சேர்த்து வர ரேட்டு. பேக்கே இல்லாமல் வெறும் பாக்ஸ் மட்டும் நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா 758 ரூபா வருங்க. 1 மந்த் பேக்கோட 947 ரூபா, 3 மாத பேக்கோட 1091 ரூபா, 6 மாத பேக்கோட 1356 ரூபா, 12 மாத பேக்கோட 1850 ரூபா. இந்த ஸ்கீம் எல்லாமே செட்டாப் பாக்ஸோட சேர்த்து சைடில் இருக்கிற சேனல்ஸோட சேர்த்து. இந்த பேக்கேஜில் உங்களுக்கு ஜீ தமிழ் மட்டும்தான் வராது, மற்றபடி எல்லா சேனல்ஸுமே உங்களுக்கு கவர் ஆகும். இதில் வரக்கூடிய channel list Sun TV, K TV, Sun Life, Aditya, Kalaignar TV, Jaya TV, Makkal TV, Captain TV, DD Podhigai, Vijay TV, Colors Tamil, Vaanavil, Tamil Naaptol, Vasanth TV, Mega TV, Moon TV, Vijay Super, Tamil Cinema Club, Sun Music, Kalaignar Isaiaruvi, Jaya Max, Kalaignar Murasu, Star Vijay, Vijay Takkar, Kalaignar Seithigal, News 18 Tamil Nadu, Sun News, Thanthi TV, Jaya Plus, News 7 Tamil, News J, Captain News, Puthiya Thalaimurai, Velicham TV, Win TV, Sathyam TV, Kalaignar Chithiram, DD Puducherry, Kalaignar Siripoli, Kalvi, Travel XP Tamil, News 18 Kerala, Iskara TV, Show Box, VH1, Sai TV, Angel TV, SVBC 2, Nambikkai TV, Matha TV, Aasirvatham TV, DD Sports, Star Sports 1 Tamil, Chutti TV, Nick Junior, Nickelodeon, Sonic, Kuppare TV, History TV, Epic, CNN News 18, India Today, CNBC 18, Aaj Tak, Good News Today, DD News, BMC Bhojpuri. நான் இப்போ சொன்ன இந்த சேனல்களோட box 1 month, 3 month, 6 month, 1 year வாங்கணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த மொபைல் நம்பரில் டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணுங்கள். இம்மிடியேட்டாக இந்த பாக்ஸை எங்ககிட்டேருந்து நீங்கள் வாங்கிக்கலாம். அடுத்ததாக சன் ப்ளஸ் என்சிஎஃப், அதாவது சன் குரூப் மற்றும் ஃப்ரீ சேனல் வரக்கூடிய ஸ்கீம் பற்றி பார்க்கலாம். இதுலேயும் உங்களுக்கு 1 month, 3 month, 6 month, 1 year அப்படின்னு இருக்குது. வாங்க டீட்டெயிலாக பார்க்கலாம். அடுத்ததாக Sun Group plus free channels. So இதுலேயும் உங்களுக்கு ஏகப்பட்ட ஸ்கீம்ஸ் இருக்குது. ஸோ நான் காட்டக்கூடிய இந்த ரேட் எல்லாமே இந்த சைடில் இருக்கக்கூடிய சேனல்ஸோடு வரக்கூடிய ரேட்டு. ஸோ இதில் உங்களுக்கு 1 month, 3 month, 6 month, 12 month அப்படின்னு எக்கச்சக்கமான பேக்கேஜஸ் இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வித் ஹெச்டி பாக்ஸோட சன் குரூப் ப்ளஸ் என்சிஎஃப் பேக்கோட பாக்ஸ் நீங்கள் வாங்கும்போது 1 மந்த்துக்கு 877 ரூபா, 3 மந்த்துக்கு 1000 ரூபா, 6 மாதத்துக்கு 1100 ரூபா, 12 மாதத்துக்கு 1450 ரூபா. இல்லை எனக்கு பேக்கேஜே வேணாம், வெறும் பாக்ஸ் மட்டும் போதும் அப்படின்றவங்களுக்கு 758 ரூபா. இந்த ஸ்கீமோட பாக்ஸ் வாங்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த மொபைல் நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள். இன்கேஸ் மொபைல் நம்பர் reach ஆகலை அப்படின்னா அதே நம்பருக்கு வாட்ஸ்அப் இருக்குது, காண்டாக்ட் பண்ணுங்கள். இம்மிடியேட் உங்களுக்கு ரிப்ளை கிடைக்கும்.
ஸோ இந்த ஸ்கீமில் வரக்கூடிய சேனல்கள் Sun TV, K TV, Sun Life, Aditya, Makkal TV, Captain TV, DD Podhigai, Vanavil, Tamil Naaptol, Vasanth TV, Moon TV, Sun Music, Sun News, Thanthi TV, News 7 Tamil, News J, Captain News, Puthiya Thalaimurai, Velicham TV, Win TV, Sathyam TV, Chithiram TV, DD Podhigai, Kalvi TV, Sai TV, Angel TV, SVBC 2, Nambikkai TV, Matha TV, Aseervatham TV, SVBC, Sankara, Chutti TV அப்படின்னு டோட்டலாக உங்களுக்கு 33 சேனல் உங்களுக்கு இதில் ப்ளே ஆகும். ஸோ தேவைப்படுறவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்தி எங்ககிட்ட பாக்ஸை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்க முடியும்னு நினைக்கிறேன். ரொம்ப பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ க்ரோத் ஆகிறதுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.